செல்வ வளம் அதிகமாக பெருகணும் அப்படின்னா தெய்வ ஆகர்ஷண பொடி பயன்படுத்துங்க, சந்தோஷமா இருப்பீங்க. ஏலக்காய் ஒரு பதினஞ்சு எடுத்துக்கோங்க, கிராம்புல ஒரு பதினஞ்சு, சோம்பு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், வெட்டி வேரில் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க, மஞ்சள் தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன், சந்தன பொடியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க, பச்சை கற்பூரம் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க, ஜவ்வாது பொடி ஒரு டீஸ்பூன். எல்லா பொருளையுமே மிக்சியில் வச்சு அடிச்சிங்கன்னா நல்லா பொடியாக அரைச்சி காற்று புகாத அளவு ஒரு கண்ணாடி பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க, பாட்டிலில் வச்சுக்கோங்க. தெய்வ ஆகர்ஷண பொடியில் ஒரு ஸ்பூன் எடுத்து கொஞ்சம் தண்ணியில் கலந்து ஒரு டீஸ்பூன் பன்னீர் ஊற்றி நல்லா கலந்துட்டு ஒரு ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. அதை வீடெல்லாம் தெளிச்சுக்கிட்டே வாங்க, அடிக்கடி தெளிங்க, செல்வ வளம் அதிகரிக்கும், அற்புதமாக நீங்கள் இருப்பீங்க. இதே தெய்வ ஆகர்ஷண பொடியிலேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் சந்தனத்தை எடுத்து வச்சு கொஞ்சம் தண்ணி கலந்து உங்கள் பூஜை அறை பொருட்களுக்கு பொட்டு வச்சு இந்த பொருட்களை பயன்படுத்தினீங்கன்னா தெய்வீக ஆற்றல் அதிகரிக்கும், குபேர செல்வ வளம் உண்டாகும்.